Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை சோலூர் பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் ஆடு இனவிருத்தி நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பராமரிப்பு பணிகளை மாண்புமிகு தமிழக மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நீலகிரியை சார்ந்த இனவிருத்தி செய்யப்பட்ட ஆடுகளையும் புதிதாக இனவிருத்தி செய்யப்பட்ட தோடர் இன மக்களின் எருமைகளையும் பார்வையிட்டு அதன் பராமரிப்புகள் குறித்து கேட்டறிந்தனர். இந்த ஆய்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Hundred males வந்து ப்ரீடிங் ரேம்ஸாக சப்ளை பண்ணுறோம் சார். நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ஃபீமேல் லேம்ஸும் வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. ஒரு வருஷம்
இது எவ்வளோ நாள் குட்டி இது?
பத்து நாள்.
எப்ப இருந்து உள்ள எடுப்பாங்க? எந்த வயசுல இருந்து?
இது வந்து டார்செட் நீலகிரி கிராஸ். மீட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மீட் கேரக்டர்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்து
கறி கறிக்கு யூரோப்பியன் இந்தியா உலகத்திலே பெஸ்ட் பிரீட் டார்செட்னு யூகேல. அதை நம்ம வாங்கி கிராஸ் பண்ணி பண்ணிருக்கோம்.
இம்போர்ட்டட் அனிமல்.
அதுக்கு எத்தனை நாள் பொறுத்து கொடுப்பீங்க? இதை வந்து விற்கிற எத்தனை மாசத்துல விற்பீங்க?
த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் தாய் கூடவே இருக்கும் சார். ஃபோர்த் மந்த்ஸ் வந்து சேல்ஸ் ஆரம்பிக்கும்.
தமிழ்நாடு அரசு இது பண்ணிட்டு இவருக்கு வந்து பெஸ்ட் ஃபார்மர்னு அவார்டு இப்போ கர்நாடகா போய் வாங்கிட்டு வந்தோம். குட்டன் குட்டன் ரஞ்சித் குட்டன். திருப்பி திருப்பி ஐயா ஐயா பக்கத்துல வந்துங்க.
இது வந்து ஒரிஜினல் நீலகிரி ஆடு. இங்க இங்க இருந்த பழைய காலத்து ஆடு. இதுல இருந்து தான் மற்ற மற்ற பிரீடு வந்து நாங்கள் உருவாக்கி. இதுதான் பேஸ்.
இதே நம்ம ஊர் சார். இது வந்து பிரிட்டிஷ் பீரியட் அவங்க வந்தோடனே சார் அவங்களுக்கு தேவையான ஆடு வேணும். எப்படி மேட்ச் அப்படி திருப்பி விடுங்க, பக்கத்துல விடுங்க. நீங்க பாப்பீங்களா? பாப்பீங்க.
மந்துல இருக்கு அத்தனை ரோடு உள்ள.
ஆமா ஆமா.
ஆக்சுவலி அந்த மந்துல இருந்தெல்லாம் எல்லா மந்துல இருந்தும் குட்டி அந்த மாதிரி.
நம்ம வாங்கியிருக்கோம். ஏன்னா genetic diversion.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.